எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களால் உங்கள் குடும்பத்தில் சண்டை வருகிறதா? அவர்கள் வெளியே சுலபமாக விரட்டலாம். கணவன் மனைவி வசியம் பின்னி பிணைந்து வாழுவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்போவுமே ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் கணவன் மனைவி. அந்த கணவன் மனைவி இருவரும் வண்டியின் இரு சக்கரங்கள்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சக்கரம் பஞ்சர் ஆகிட்டா கூட அந்த வண்டி போகாது. அதனால் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து அந்த குழந்தைங்களை வளர்க்கணும். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் காலையில் சண்டை போடுங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். சண்டை இருக்கிற இடத்துல தான் சந்தோஷமும் அதிகம் இருக்குன்னுவாங்க. சரி, எங்களுக்குள்ளே தான் சண்டை வந்தால் அது பிரச்சனை இல்லை, சாயங்காலமானா சேர்ந்துருவாங்க. அடுத்தவங்க ஒரு கோல் மூட்டி, அடுத்தவங்க அந்த கதையை ஏதாவது ஒன்று சொல்லி கணவருக்கு சொல்லி கொடுக்குறதோ இல்லை மனைவிக்கு சொல்லி கொடுக்குறதோ, உங்கள் கணவனை அங்கே பார்த்தேன், உங்கள் கணவரை நான் இங்கே பார்த்தேன், உங்கள் கணவரை அவங்க ஒருத்தவங்களை ஏற்றிக்கிட்டு ஏதாச்சுமா கூட ஒரு பைக்கில் ஒரு லிஃப்ட்டு கொடுத்துருப்பாரு, ஏதாச்சுமா கூட காரில் லிஃப்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கணவர் ஒரு பொம்பளையை ஏற்றிக்கிட்டு போனார் அப்படின்னு மூட்டி விட்றதுக்குன்னே நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. அவங்கள எக்காரணம் கொண்டு நம்ம குடும்பத்துக்குள்ளே மட்டும் விட்டுறாதீங்க. அந்த மாதிரி ஒரு கோல் மூட்டி பேசுகிறவங்கன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்ம குடும்பமோ நம்ம கிட்டையே கூட அவங்கள நெருங்க விடாதீங்க. அந்த மாதிரி கோல் மூட்டி குடும்பத்தை பிரிக்கிறது, அப்படி இல்லைன்னா அந்த கணவரை பிடிக்குது அப்படின்றதுக்காக அந்த கணவர் கூட தப்பான ஒரு உறவை வச்சுக்கிறது, அது ஒரு விஷயம். இல்லைன்னா மனைவியை பிடிக்குது, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்காங்க, அந்த குடும்பத்தை அழகாக நடத்துகிறாங்க, ரொம்ப நல்லா பார்க்கும் போதே நல்லா இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள பிரிக்கிறதுக்கு அவங்க மேலே ஆசைப்பட்டு ஒரு கல்யாணம் ஆனவங்க, ஒரு குழந்தை பிறந்தவங்க, அதுக்கு முன்னாடியெல்லாம் பாருங்களேன், கல்யாணம் ஆனவங்க இப்போன்னு எனக்கு தெரியலை, இப்போ இருக்கிற ஆண்களை நான் தவறாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்கப்பா, பொதுவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் மஞ்சக்கயிறு கழுத்தில் இருந்தாலே யாருமே தப்பாக பார்க்க மாட்டாங்க பெண்களை. அவங்க திருமணம் ஆனவங்க அப்படின்ட்டு கம்முன்னு இருந்துருவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. மஞ்ச கயிறு இருந்தால் என்ன, கையில் காலில் மெட்டி இருந்தானே, திருமணம் ஆனால் என்ன, ஆகலைன்னா என்ன, எல்லாரும் ஒரே ரகன்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. இதெல்லாம் ஒரு பாவமாக நம்மளுக்கு பின்னாடி நிறைய பேரே என்கிட்ட கமெண்ட்ஸ்லேயே கேட்கறது உண்டு. என்னென்னா, நான் இதை மாதிரி ஒரு தவறை செஞ்சிட்டாமா, நான் ஒரு பொண்ணை இதை மாதிரி ஏமாற்றி இதை மாதிரி பண்ணிட்டேன், நான் ஒரு பிள்ளைய இந்த ஒரு பையனை இந்த மாதிரி ஏமாற்றி இப்படி பண்ணிட்டேன், இதற்குண்டான ஏதாவது பரிகாரம் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் பரிகாரம் உடனே நான் சொல்லிடுவேன், இதை மாதிரி செய்யுங்க, இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ அந்த பாவம் அப்பப்போ தீரும். இது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே புகுந்து ஒரு குடும்பத்தை ஒரு நாசம் படுத்தி சின்ன பின்னப்படுத்தி அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுல அப்படி என்ன அவங்களுக்கு ஒரு ஆனந்தம், அப்படி என்ன அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், இதுக்குன்னு கிளம்பி போவாங்க. ஒரு கதை மூட்டி விடுறதுக்குன்னே இவனை வந்து இந்த மாதிரி அவங்கள பற்றி இப்படி இவங்களை ராத்திரி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் சண்டை சச்சரவு நிறைஞ்சிருக்கும். இப்போ நான் சொல்லும் பொழுதே நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் போடுவீங்க பாருங்கள், ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டுமா, நான் இந்த மாதிரி சண்டையெல்லாம் நிறைய மாட்டியிருக்கிறேன், என் நாத்தனாரே எனக்கு எங்கள் குடும்பத்தில் வந்து கதை வளர்த்தி விட்டுட்டு போயிடுவாங்க, எங்கள் மாமியாரே என் குடும்பத்துக்குள்ளே பூந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே அது சொட்ட இது சொல்ல ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. என்னென்னா எப்பவுமே விரலி மஞ்சளுக்குன்னு ஒரு மகத்துவம் உண்டு. அந்த விரலி மஞ்சள் எப்பவுமே வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வெளியில் வச்சா பூச்சி பிடிக்குதுன்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஃப்ரிட்ஜ் என்பது எல்லார் வீட்லேயும் இருக்குதுப்பா. ஒரு கண்ணாடி பாட்டிலில் விரலி மஞ்சளை நிரப்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க, அது எப்பவுமே கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். வருஷ கணக்கான அந்த விரலி மஞ்சள் அப்படியே இருக்கும். விரலி மஞ்சள்னால் நீட்டாக இருக்கும். என்ன கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க, விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அதே கிழங்கு மஞ்சள் என்பது அது உருண்டையாக இருக்கும், அது கிடையாது. நான் சொல்கிறது வந்து விரலி மஞ்சள். அந்த விரலி மஞ்சள் கூட இன்னொரு விஷயம் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, என் கணவர் என்னிடம் சண்டை போடாமல், யார் சொல்லியும் கேட்காம, யார்கிட்டையும் தொடர்பில் இல்லாமல் என்கிட்டேயே வசியமாக இருக்கணும் என் கணவர் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு 7 விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அந்த 7 விரலி மஞ்சள் கூட இன்னொரு விஷயம் ஒன்று ஆட் பண்ணணும். ஒரு விரலி மஞ்சளை இப்போ நம்ம பூ கட்டுறது எல்லாருக்குமே தெரியும். சப்போஸ் உங்களுக்கு பூ கட்ட தெரியாதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு விரலி மஞ்சளை வச்சு ஒரு மஞ்சள் கலர் நூல் எடுத்து ஒரு முடிச்சை போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, கிராம்புக்கு எப்பவுமே வசிய சக்தி அதிகம் உண்டு. அந்த கிராம்பு அது கூட வச்சு அதே மாதிரி இந்த நம்ம பூ கட்டுறோம்ல அதே மாதிரி இன்னொரு முடிச்சு அந்த நூல்லையே சேர்த்து சேர்த்து போடத்துக்கு பூ கட்ட தெரிலனாலும் இந்த யூடியூப்லாம் போட்டிங்கன்னா எல்லாருமே அதில் பூ கட்டுறது எப்படின்னு காட்டுறாங்க. அந்த மாதிரி அந்த கிராம்பு அது பக்கத்தில் ஒரு விரலி மஞ்சள், பக்கத்தில் ஒரு கிராம்பு, ஒரு விரலி மஞ்சள் ஒரு கிராம்பு, இதை சுற்றி இதை கட்டி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 7 விரலி மஞ்சளும் 7 கிராம்பும் சேர்ந்துடுச்சிங்களா? இதை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மனசார அர்த்த நாரீஸ்வரரை வேண்டுங்க. அர்த்த நாரீஸ்வரர் லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டுங்க. லக்ஷ்மி நரசிம்மர்னா வதம் பண்ணிட்டு செம்ம கோபத்தில் இரணியனை வதம் பண்ணிட்டு சரியான கோபம், அவரை அடக்கவே முடியல யாராலையும். அப்போ மகாலட்சுமி தேவியார் கிட்ட போன உடனே அவர் சாந்தம் அடைந்து, அதனால தான் அவருடைய ரூபத்தில் அந்த சிங்க ரூபம் முகம் வச்சு மடியில் அவருடைய வலது தொடையில் அந்த அம்மாவை அமர்த்திருப்பார் அந்த மகாலட்சுமி தாயார். அதனால தான் லக்ஷ்மி நரசிம்மர் சொல்லுவாங்க. சாந்தமான ஸ்வரூபத்தில் அந்த மகாலட்சுமியை பார்த்த உடனே அடங்கிடுவாராம். எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரியே அந்த எப்படி அந்த லக்ஷ்மி நரசிம்மர் உங்கள்கிட்ட அடங்கினாரோ, அந்த மகாலட்சுமிக்கு அடங்கினாரோ, அதே மாதிரி உங்கள் கணவர் உங்கள் மனைவி பேச்சை கட்டுப்படுவார். இதை கை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அர்த்த நாரீஸ்வரர் நினச்சி இதை லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சி என் கணவர் என்னிடம் வசியம் ஆக வேண்டும், என் கணவர் என் பேச்சை கேட்க வேண்டும். நல்லா அந்த நம்ம இதயத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அந்த கையை வலது கையில் வச்சுக்கிட்டு இடது கையில் மூடி, இல்லை இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிக்கிட்டு இப்படி இதயத்துக்கிட்ட வச்சு தினந்தோறும் சாமி விளக்கேற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினம் விளக்கேற்றுங்க. மாதவிடாயை விட்டுட்டு மற்ற நாளில் அந்த விரலி மஞ்சளுக்கும் அந்த கிராம்புக்கும் அது கூட ஒரு பச்சை கற்பூரத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது அவ்வளவும் வசிய சக்தி. இந்த விரலி மஞ்சளே உங்களுக்கு சரியான ஒரு அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணும். அதை வச்சு 11 முறை சொல்கிறீங்களோ 21 முறை சொல்கிறீங்களோ, நம சிவாயவே நம சிவாயா நம சிவாயான்ற மந்திரமே பஞ்சாட்சர மந்திரம். ஓம் நம சிவாயா, ஓம் அர்த்தநாரீஸ்வரா, ஓம் அந்த லக்ஷ்மி நரசிம்மா, நீங்கள்லாம் எப்படி உங்கள் மனைவிக்கு பாதி இடம் கொடுத்துருக்குறீங்களோ அதே மாதிரி என் கணவரும் என்னிடம் அது உரிமையோடு நல்ல அடிமை நம்ம வேண்ட வேணாம், அன்போடு கனிவோடு என்னை வச்சு நல்லா பார்த்துக்கணும். இந்த மாதிரி யார் வந்து சொன்னாலும் அவர் காதில் அது எடுபடக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த விரலி மஞ்சளை அப்படியே கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அதை நீங்கள் கீழே உக்காந்து நீங்கள் 108 முறை கூட அது இந்த உருவேற்றலாம். அதுக்கு நல்லா உருவேற்றி அந்த மஞ்சளை அப்படியே பூஜை அறையிலே வைங்க. விரலி மஞ்சளுக்கே ஒரு இது என்னென்னா அந்த இடத்துல ஒரு மகாலட்சுமி அம்சம் உண்டாகும். அந்த இடத்துல பணங்காசு புரளும். நீங்கள் விரலி மஞ்சளை வச்சு நீங்கள் செய்ய செய்ய அந்த சண்டை என்பதே உங்கள் வீட்டில் இல்லாமல் போகும், சச்சரவு என்பது இல்லாமல் போகும், நல்ல ஒரு சமாதானமான வாழ்க்கை உருவாகும். எப்பேற்பட்ட ஏதாவது ஒரு தவறான உறவில் இருந்தால் கூட இந்த விரலி மஞ்சளை வச்சு நீங்கள் செய்ய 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 சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் கும்பிடுறேன் என் கணவர் என்னை விட்டு தவறாக போகவே மாட்டார், உங்கள் மனசை நோகடிக்க மாட்டார், உங்களை வந்து உங்கள் நிம்மதியை கெடுக்க மாட்டார், யார் சொல் பேச்சையும் கேட்டுக்க மாட்டார். நீங்கள் இதை சொல்ல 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 சொல்ல, ஏன்னா நம்மளையே நம்ம தாங்க நம்ம சொல்லி சொல்லி தாங்க அந்த வார்த்தையை சொல்கிறோம் இல்லைங்களா. நம்ம வீட்டில் பேசுகிற பாசிட்டிவ் வார்த்தை பாசிட்டிவாக தான் நடக்கும். அந்த மாதிரி நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அந்த மஞ்சளை நீங்கள் எங்கேயும் தூக்கி போட வேண்டாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தினம் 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 அதை சொல்லிக்கிட்டே இருங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.